பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்த்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்னு காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மகர ராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். வணக்கம் என் அன்பான நேயர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகிறது என்று நாங்க தலைப்பு போட்டிருக்கோம். இது 100% சாஸ்திரங்கள்ல நிரூபிக்கப்பட்ட உண்மைங்க. தீபாவளிக்கு பிறகு உங்கள் ஜாதகத்துல உருவாக போகுது. அந்த மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்க போகிறேன். இது இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்ற போகிறது. இந்த தேவகுரு பிரகஸ்பதி யாருங்க? உங்கள் ஜாதகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த தேவகுரு பிரகஸ்பதி. இவர் பணம், செல்வம், புகழ், மதிப்பு, கௌரவம் ஆகியவற்றின் காரக கிரகம் ஆவார். இவர் உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். இது மகர ராசிக்காரர்களுக்கு எந்த கோணத்திலும் நல்லதாக கருதப்படுவதில்லை. தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் 6ஆம் வீட்டை விட்டு விலகி 7ஆம் வீட்டில் தனது உச்ச ராசியில் பிரவேசிக்க போகிறார். இந்த நிலையில தேவகுரு பிரகஸ்பதி இங்கு உங்கள் 6ஆம் வீட்டை விட்டு விலகி 7ஆம் வீட்டில் தனது உச்ச ராசியில் பிரவேசிப்பதால் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் பெரிய மாற்றங்கள் என்னென்ன என்று தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் வீட்டை விட்டு நீங்குவதால் உங்கள் மீது தற்போது நடந்து கொண்டிருக்கும் சனியின் தாக்கம் இருந்தாலும் உங்கள் மனதில் ஏற்பட்டிருந்த மானசீக அழுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறது. காரியங்கள்ல மீண்டும் மீண்டும் வரும் தடைகளை முடிவுக்கு கொண்டு வரும். பதற்றம், மனச்சோர்வு, தடைகளின் நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதை முடிவுக்கு கொண்டு வரும் கடமையை தேவகுரு பிரகஸ்பதி தன் கையில் எடுத்துக்கொள்வார். நீங்கள் உயர்கல்வியை படித்துக் கொண்டிருந்தால் அதில் ஏதாவது தாமதமான யோகம் காணப்பட்டால் அதிலிருந்து ஒரு நல்ல யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். மேலும் இவர் மறைமுகமான தனத்தின் புதையல், எதிர்பாராத பணம் நிலையின் யோகத்தையும் உங்களுக்கு கொடுப்பதை காணலாம்.
மிகவும் அழகான விதத்துல உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமான நடவடிக்கைகளை இந்த இடத்திலேயே பிரவேசிப்பதன் மூலம் தேவகுரு பிரகஸ்பதி முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார். தேவகுரு பிரகஸ்பதியின் பார்வைகள் எங்கு விழுகின்றன என தெரிந்து கொள்வோம். தேவகுரு பிரகஸ்பதி தனது 5ஆம் பார்வையால் உங்கள் 11ஆம் வீட்டின் மீது பார்வையை செலுத்துவார். இது உங்களுக்கு வீண் செலவுகளை முடிவுக்கு கொண்டு வரும். மருத்துவமனை செலவுகள் காணப்பட்டால் அதையும் முடிவுக்கு கொண்டு வருவார். ஏதாவது நீதிமன்ற வழக்குகள் போன்ற நிலையை நீங்கள் எதிர்கொண்டால் அதை முடிவுக்கு கொண்டு வருவார். வெளிநாடு சம்பந்தப்பட்ட எந்த வகையான ஏற்றுமதி இறக்குமதி வேலையை நீங்கள் செய்தாலும் அதுல யோகத்தை உருவாக்கி கொடுப்பார். வெளிநாட்டுல நீங்கள் கல்வியை பெற விரும்பினால் இந்த நிலை மிகவும் நல்ல விதத்துல உங்களுக்கு லாபத்தை தரும். மேலும் செலவுகள் ஏற்பட்டாலும் அது எப்படி இருக்கும்? பாவதீக சுகங்களை பெறுவதற்கான செலவுகளாக இருக்கும். நீங்கள் நிலம் வாங்க விரும்புகிறீர்கள், வாகனம் வாங்க விரும்புகிறீர்கள், கார் வாங்க விரும்புகிறீர்கள். இந்த நிலையில உங்களுக்கு பாவதீக சுகங்கள் உங்கள் சொத்து உங்கள் ஆடம்பரத்தை அதிகரிக்கும் வகையிலான நல்ல செலவுகளின் நிலையின் யோகத்தை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்காக உருவாக்குகிறார். 7ஆம் பார்வையால் இவர் உங்கள் ராசி மீது பார்வை செலுத்துகிறார். ராசி பலப்படுவதால் 2ஆம் வீட்டின் காரகத்துவங்களான தனத்தின் இடம், வாக்கின் இடம், குடும்பத்தின் நிலையின் யோகத்தை மேம்படுத்துகிறார். இந்த இடத்துல அமர்ந்து தேவகுரு பிரகஸ்பதி ஞானத்தை பூர்த்தி செய்கிறார். உங்கள் வாக்கின் மூலம் நீங்கள் உங்களை சுற்றி உள்ளவர்களை திருப்திப்படுத்துவீர்கள். எங்கு ஞானம் இருக்கிறதோ அங்கு தனம் தானாகவே வருகிறது. இந்த மாதிரியான நிலையின் யோகத்தை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்காக உருவாக்குகிறார். நீங்கள் பார்ப்பீர்கள், பணம் சம்பந்தமான உங்கள் தடைப்பட்ட எந்த காரியங்களும் பூர்த்தி அடைவதை காண்பீங்க. நிதி நிலைமை இதுல ஸ்திரத்தன்மையை அடையும். வங்கி கணக்குகளில் இருப்பு அதிகரிக்கும் யோகத்தை உருவாக்குகிறார். குடும்பத்துல புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தின் நிலையை அதிகரிப்பார். 9ஆம் பார்வையால் இவர் உங்கள் பராக்கிரம வீட்டின் மீது பார்வையை செலுத்துகிறார். இங்கு உங்கள் உழைப்பின் பலன் உருவாகி வருவதை காண்பீங்க. கடந்த காலத்துல நீங்கள் 100 ரூபாய் உழைத்தாலும் 30 அல்லது 50 ரூபாய் பலன் மட்டுமே கிடைத்து கொண்டிருந்தது அல்லவா? இப்பொழுது உழைப்பிற்கேற்ற முழுமையான பலன் கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளுடன் உறவு நிலையை நன்றாக இருக்கும். தினசரி தொழில், வியாபார ரீதியான பயணங்கள் போன்றவற்றால் உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கப் போகிறது. மேலும் தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் பராக்கிரமத்தின் அதிபதியாக இருப்பதால் இவர் 7ஆம் வீட்டில் உச்ச நிலையை அமர்வது உங்கள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும். இதனாலே உங்கள் முடிவெடுக்கும் திறன் சரியான திசையில செல்ல ஆரம்பித்து சமூகம், குடும்பம், உறவினர்கள் மற்றும் தொழில் துறையில உங்களுக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தை பெற்றுக் கொடுக்கும். இதே போல் உங்கள் வேலையில் இருந்த மன அழுத்தம், மேலதிகாரி சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்காமல் போனது, பாராட்டு கிடைக்காமல் போனது, பதவி உயர்வில் தடை ஏற்பட்ட நிலை ஆகியவற்றிலிருந்தும் திடீரென்று உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். உங்கள் ஆரோக்கியத்தின் கண்ணோட்டத்திலேயே ஆரோக்கியத்தின் பலன் காண கிடைக்கும். உங்களுக்கு ஏதேனும் கடன் அல்லது கடன் சுமை இருந்தால் அதிலிருந்து வெளியேறுவதற்கான புதிய வழிகள் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஏதேனும் நீதிமன்ற வழக்குகள் நடந்தால் அது உங்களுக்கு சாதகமாக முடிவதை காணலாம். உங்கள் தொழில் துறையிலிருந்து தேவகுரு பிரகஸ்பதியின் பார்வை விலகும் பொழுது நீங்கள் வேலை செய்தாலும் சரி, வியாபாரம் செய்தாலும் சரி, இரண்டிலும் பெரிய மென்மையான யோகம் உருவாகுவதை காணலாம். உங்கள் டெண்டர்கள் தடைபட்டிருந்தால், வியாபாரத்தில் உங்கள் சரக்குகள் சிக்கியிருந்தால், உங்கள் பணம் எங்காவது சிக்கியிருந்தால் அந்த நிலை உடனடியாக உங்களுக்கு சாதகமாக வரும். வியாபாரத்தில் தொடர்ந்து வளர்ச்சி நிலையின் யோகம் உங்களுக்கு உருவாகி வருகிறது. அத்துடன் உங்கள் வேலை சம்பந்தப்பட்ட இடமாற்றம் தடைபட்டிருந்தால் அது பூர்த்தி அடையும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் தடைபட்டிருந்தால் அது பூர்த்தி அடையும். பதவி உயர்வு தடைபட்டிருந்தால் அது பூர்த்தி அடையும். அதனாலேயே தொழில்துறையின் நிலையில் ஒரு நல்ல யோகம் உருவாகி வரும் திறனை தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு உருவாக்குகிறார். தேவகுரு பிரகஸ்பதி இங்கு தனது உச்ச நிலைக்கு செல்கிறார். உச்ச நிலையின் அடிப்படையில் தாம்பத்திய வாழ்க்கையிலேயே இனிமையான உறவின் நிலையின் யோகத்தை உருவாக்கும் கடமையை எடுத்துக்கொள்கிறார். திருமண வயதை அடைந்தும் திருமணமாகாமல் தாமதம் காணும் மகர ராசியை சேர்ந்த ஆண் பெண் பிள்ளைகளுக்கு இவர் திருமண யோகத்தை உருவாக்கி கொடுப்பார். தினசரி வேலை வாய்ப்பில் வளர்ச்சி அளிக்கும் நிலையின் யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். அத்துடன் நீங்க பார்ட்னர்ஷிப் வேலை செய்தால் அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்தும் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் பராக்கிரமத்தின் அதிபதியாக இருப்பதால் இவர் ஏழாம் வீட்டில் உச்ச நிலையில் அமர்வது உங்கள் உழைப்பிற்கேற்ற பலனை பெற்றுத்தரும். நீங்கள் உழைத்தாலும் பலன் கிடைக்காமல் போன நிலையை இப்போது மாற்றுவார். நீங்கள் செய்யும் உழைப்பிற்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும். அத்துடன் தினசரி வேலைவாய்ப்பு, வியாபார ரீதியான பயணம் சம்பந்தமாக நீங்கள் எந்த பயணம் செய்தாலும் அதில் உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கப் போகிறது. நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ஜாதகத்திற்கு காரக கிரகம் அல்ல. இந்த நிலையிலேயே உங்கள் ஆறாம் வீட்டை விட்டு விலகி உச்ச நிலையை அடையும் போது உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைத்தால் இதுவும் ஒரு மிகப்பெரிய பரிசு. நாம் உழைத்து கொண்டிருக்கும் எப்போதும் ஒருவர் மனசோர்வடைகிறார். அவரது பலன்கள் வெளியே வராத போது அந்த பலன் வெளியிலேயே வந்தால் இதைவிட பெரிய பரிசு நமக்கு எதுவும் இருக்க முடியாது. இது போன்ற பரிசை இனி வரக்கூடிய நாட்கள்ல தேவகுரு பிரகஸ்பதியின் இடமாற்றத்தின் காரணமாக உங்கள் வாழ்க்கையில நுழைய செய்ய போகிறது. ஓம் குருவே நமக என்று ஜெபம் செய்வது, விஷ்ணு சகஸ்கரநாம பாடல் பாராயணம் செய்வது, படிக்க முடியாதவங்க அட்லீஸ்ட் கேட்கவாது செய்யலாங்க. இரண்டுல எது சாத்தியமோ அதை நீங்கள் பின்பற்றுங்கள். நடந்து செல்லும் போதும் பேசும் போதும் ஓம் நமோ பகவதேயே வாசுதேவாய நமக அப்படின்னு சொல்லுங்க. இது உங்களுக்கு மிகவும் நல்லது. வியாழக்கிழமை அன்றைக்கு நீங்கள் மஞ்சள் நிற பொருட்களை சாப்பிடக்கூடாது. ஆனால் வியாழக்கிழமை அன்று நீங்கள் மஞ்சள் நிற பொருட்களை தானம் செய்யலாம். அது மிக ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி சதிய நாராயணர் கதைகளை கேளுங்க. இது மிக ரொம்ப நல்லதுங்க. பகவான் விஷ்ணுவையும் லக்ஷ்மியையும் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்லது. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கும் அனைத்து கஷ்டங்களும் முடிவுக்கு வரட்டும். மகாலட்சுமி, குபேரன் மற்றும் விநாயகர் உட்பட உங்கள் வீட்டில் உங்கள் வியாபாரத்திலும் நிரந்தரமாக வாழட்டும். வருமானத்திற்கு குறைவிருக்காதுங்க. உறவினர்கள் வருகையால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில பெருமைப்படும் செய்திகள் கிடைக்கும். சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது வாழ்க்கை துணையின் ஆலோசனை கேட்டு செய்வது நல்லதுங்க. வேலைக்கு விண்ணப்பம் செய்திருப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். நிர்வாகத்தினரால் பாராட்டு பெறும் வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் சரக்குகளை கொள்முதல் செய்யவும் சிலருக்கு வெளிமாநில பயணம் மேற்கொள்ள வேண்டி வரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் இருப்பதால் சிரமம் எதுவும் இருக்காது. குடும்ப பொறுப்புகளை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்வாங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல வேலை தொடர்பான முயற்சிகள்ல நல்ல முடிவு கிடைக்குங்க. பதவி உயர்வு, ஊதிய அதிகரிப்பு கிடைக்கின்ற வாய்ப்பு உருவாகும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல அதிகமான லாபம் ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சிகள்ல இறங்குவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சிரமங்கள் விலகும். பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க சலிப்பில்லாமல் பாடுபட வேண்டும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையினருக்கு ஏற்றமான வாய்ப்புகள் பெற்று நல்ல பொருளாதார மேம்பாடு அடைவீங்க. புதிய முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் மிக நம்பிக்கையோடு இறங்கலாம்ங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி இன்பம் துன்பம் கலந்த பலன்களை கொண்டு வரும். புதன் 9ஆம் இடத்தில் இருப்பதால் தொழில் இருந்த பிரச்சனைகள் சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தோம்னா வியாபார விஷயத்துல அலட்சியமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். இந்த காலகட்டம் மகர ராசிக்காரங்களுக்கு தங்கள் உத்தியோகம், தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக கடுமையாக பாடுபட வேண்டியிருக்கும். பண விஷயத்துல மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களின் அன்பு கிடைக்கும். உழைப்புக்கு அஞ்சாத உறுதியான மனம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, நீங்கள் எதை செய்தாலும் நேரத்தில் செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். இந்த காலகட்டம் எதையும் யோசித்து செய்வது நன்மையை தரும். கோபமாக பேசுவதை தவிர்த்து நிதானமாக பேசி செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். எந்த விஷயத்திலுமே மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வீண் குற்றச்சாட்டிற்கு ஆளாகாமல் நீங்க இருந்துக்கலாங்க. கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயணங்கள் செல்லும் போது, வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவைங்க.
வேலை செய்யும் இடத்தில் இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி அனுசரிச்சு செல்வது நன்மையை தரும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். குடும்பத்துல ஏதாவது ஒரு வகையில திடீர் சச்சரவுகள் தோன்றலாம். அதற்கு இடம் கொடுக்காமல் நடந்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. குழந்தைகளிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கும். பெண்களுக்கு கோபத்தை தவிர்த்து நிதானமாக பேசுவது காரிய வெற்றிக்கு உதவும். யோசித்து செய்யும் வேலைகள் சாதகமாக முடியும். கலைத்துறையினருக்கு பாராட்டுகள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்களும் இனிதே அமையும். எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். உறவு நிலை சிறக்க விட்டு கொடுத்து போறது ரொம்ப அவசியம்ங்க. கூட்டு தொழில அதிக அக்கறை தேவைங்க. அரசியல் துறையினருக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். திடீர் செலவுகள் ஏற்படும். சிக்கன நடவடிக்கை அவசியமா உங்களுக்கு தேவைங்க. உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அயராது பாடுபடுவீங்க. அதனால அதிக பயனை நீங்க பெறுவீங்க. பயணத்தால அனுகூலம் உண்டுங்க. மாணவர்களுக்கு திட்டமிட்டு பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். அதிலும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணுங்க. எதிலும் அவசரம் காட்டாமல் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கொண்ட காரியங்களை ஏற்படும் சந்தேகங்களை அவ்வப்போது போக்கிக் கொள்வது நன்மையை தரும். திட்டமிட்டு செயலாற்றுவது முன்னேற்றத்திற்கு உதவும். சிக்கலான பிரச்சனைகளையும் எளிதாக தீர்ப்பீங்க. பண வரத்து இருக்கும். திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்தும் உயரும். அடுத்ததா திருவோண நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். பயணங்கள் ஏற்படலாம். ஆன்மீக பணிகள்ல நாட்டம் செல்லும். உங்களது பொருட்களை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது நன்மையை தரும். வாகனங்களில் செல்லும் போது ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் பொழுதும் கவனம் தேவைங்க. அடுத்ததா அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கூடுதலாக பணியாற்ற வேண்டும். ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டியிருக்கும். பண வரத்து இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல கவனம் தேவைங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுவது நன்மையை தரும். புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசி அதிபதி யாருங்க? சனீஸ்வர பகவான். எந்த கிரகங்கள் உங்களுக்கு கை கொடுக்காவிட்டாலும் உங்களுடைய ராசிநாதர் உங்களுக்கு எப்போதுமே கை கொடுப்பாருங்க. அதனால அவரை நீங்க வலுப்படுத்த வேண்டும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா சனிக்கிழமைகளை சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வர எல்லா காரியங்களும் வெற்றி அடையும். உடல் ஆரோக்கியம் பெறும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பரிகாரம் சொல்றேங்க. செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை அணிவித்து அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா காரிய தடைகள் எல்லாமே விலகுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. வாய்ப்புகள் ஒரு முறை தான் உங்க கதவை தட்டும். அதனால வாய்ப்புகளை கெட்டியா பிடிச்சுக்கோங்க.
ஓகேங்களா? வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.